ஜெகதீசன், இவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டா ஜெகதீசன். அதே போல இவருக்கு வந்து புனைப்பெயர்கள் இருக்குது. புனைப்பெயர் என்னன்னா விடிவெள்ளி என்ற புனைப்பெயர் கொண்டவர். இவரை வந்து எப்படி எல்லாம் பாராட்டுறாங்கன்னா கவியரங்க கவிஞர், ஆயிரம் அரங்கம் கண்டவர் அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. அடுத்ததா பாரதிதாசன் பரம்பரை கவிஞர். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்ல இவரு வராரு அப்படின்னு சொல்லப்படுது. கீழ்கண்ட யாரை வந்து அப்படி சொல்றாங்க அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். இங்க பாருங்க, ஈரோடு ஈரோடு விடிவெள்ளி. அதே போல ஜெகதீசன் என்ற இயற்பெயர் யாருக்குன்னு கேட்டா ஈரோடு தமிழன்பனுக்கு தான் ஜெகதீசன். இதுல வந்து சிம்பிளா கவியரங்க கவிஞர் அப்படின்னு மட்டும் கேட்கலாம். கவியரங்க கவிஞர் என்று யாரை சொல்றோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பனை தான் நம்ம சொல்றோம். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்ல இவரும் வராரு. ஏன்னா பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்ல நிறைய பேர் வருவாங்க, அதுல இவரும் வராரு. தனிப்பாடல் திரட்டு. இந்த தனிப்பாடல்களை எல்லாத்தையும் ஒன்னா திரட்டி வைப்பாங்க. பல்வேறு புலவர்கள் பல்வேறு காலகட்டத்துல பாடிப்பாங்க, அதை திரட்டி வச்சிருப்பாங்க. சரி, இந்த தனிப்பாடல் திரட்டு ஒரு ஆய்வு செய்தவர் யாரு? இதை வந்து ஒரு ஆய்வு செய்தவர் யாருன்னு கேக்குறாங்க. அந்த ஆராய்ச்சியில இவர் என்ன பண்ணாருன்னா முனைவர் பட்டமே பெற்றிருக்கிறாரு. அப்ப யாரு அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்தது இந்த பாருங்க, அரிமா நோக்கு. என்னது? அரிமா நோக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு இதழ் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஈரோடு தமிழன்பன் தான். சரிங்களா? ஈரோடு தமிழன்பன். எப்படி? தமிழன்பன் தமிழ் தனிப்பாடல் திரட்டை பத்தி ஆய்வு செஞ்சிருக்கிறார். அந்த ஈரோடு தமிழ் அன்பன் அரிமா நோக்கு இதழினுடைய ஆசிரியரா வந்திருக்கிறார். சென்னை தொலைக்காட்சி நிலையம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த சென்னை தொலைக்காட்சி நிலையத்துல ஒரு செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியவர் யாரு? சென்னை செய்தி வாசிப்பாளர் தெரிஞ்சுக்கோங்க, ஈரோடு தமிழன்பன் தான். சரிங்களா? இவர் வந்து தமிழக அரசினுடைய இயல் இசை நாடக மன்றம் சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு நிர்வாக குழு உறுப்பினராகவும் பணி செய்தவர் யாருன்னு கேட்டாக்க ஈரோடு தமிழன்பன். இவர் நாடக மன்றம், இயல் இசை நாடக மன்றத்தில் உறுப்பினராக ஈரோடு தமிழன்பன் பணியாற்றி இருக்கிறாரு. சிலி நாட்டு கவிஞர், அவர் பேர் வந்து பாப்லோ நேதோ. அந்த பாப்லோ நேதோ அறிஞரோடு ஒப்பிடப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. இவர் தான் நம்ம ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனை தான் அந்த பாப்லோ நேதோங்கிற கவிஞர் கூட ஒப்பிட்டு சொல்றாங்க. மிகச்சிறந்த கவிஞர் தான் பாப்லோ நேதோ. அவர் வந்து ஒரு சிலி நாட்டு கவிஞர். நெஞ்சின் நிழல். எப்படி? நெஞ்சின் நிழல் என்று சொல்லக்கூடியது நாவல். இந்த நாவலை நமக்கு தந்த ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் தந்த நாவல் தான் நெஞ்சில் நிழல் என்னும் நாவல்.
இவர் வந்து மரபு கவிதையில இருந்து புது கவிதைக்கு வந்த பேராசிரியர்னு நம்ம இவரை சிறப்பா சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து மரபு கவிதை இருக்குல்ல, மரபு கவிதை அதுல பாத்தீங்கன்னா மிக முக்கியமா எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மரபிலிருந்து சற்று மாற்றம் பெற்று புது கவிதை எழுதுவதும் இருந்தது. இது என்ன மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? மரபு கவிதை என்பதை எடுத்துக்கிட்டோம்னாக்கா, மரபு அதாவது மரபுனா வழி வழியாக என்ன பண்றாங்கன்னா, இந்த கவிஞர்கள் எல்லாருமே போயிட்டு மன்னனை மட்டும்தான் புகழ்ந்து புகழ்ந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மரபை மாத்துனது யாரு அப்படின்னா, அது கூட சொல்லுவாங்க பாரதியார் தான். அந்த மன்னனை நோக்கி இருந்த கவிதை மரபை வந்து மாத்தி மக்கள் பக்கம் கவிதை எழுத ஆரம்பிச்சது யாருன்னா பாரதியார்னு கூட நம்ம சொல்லுவோம். அங்கதான் வந்து புது கவிதையை பாரதியார் அறிமுகப்படுத்தினார்னு நம்ம சொல்லுவோம். சரி, அந்த மரபு கவிதை அதுல இருந்து புதுக்கவிதையில் திறனாய்வு ரெண்டுத்திலுமே, மரபு கவிதை புதுக்கவிதை ரெண்டுத்திலுமே திறனாய்வு செய்தவர் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா ஈரோடு தமிழன்பன் சொல்லி சொல்லணும். ரெண்டுத்திலுமே திறனாய்வு பண்ணியிருக்கிறாரு ஈரோடு தமிழன்பன். மிக சிறப்பான கேள்வி இது. பாருங்க, 1000 கவியரங்கம் கண்ட கவிஞரே அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா கவியரங்கம் கண்ட கவிஞர்னு கூட சிம்பிளா கேட்கலாம், இல்ல 1000 கவியரங்கம் கண்ட கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். அதாவது ஈரோடு தமிழன்பன். இந்த இடத்துல 1000 ரூபாய் டிக்கெட் எடுத்தாதான் நம்ம ஈரோடு போக முடியும், ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இந்த ஈரோடு தமிழன்பன் தான் 1000 கவியரங்கம் கண்ட கவிஞர் என்று அழைக்கப்படுறார். மரபில் பூத்து புது கவிதையில் கனிந்தவர்னு சொல்றாங்க. அதாவது மரபு கவிதையவும் அவர் பார்த்துட்டாரு, புது கவிதையும் பார்த்துட்டாரு, ரெண்டுத்திலுமே ஆய்வு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாருன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். சரி, மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் என்று சொல்றாங்க. புரியுதா? மரபில் பூத்தாரு, பூத்த பிறகு அது என்ன பண்ணுது, காயாகி கனியாகும் இல்லையா? அந்த மாதிரி புதுமையில் கனிந்தவர் என்று மரபு கவிதை எழுதி புது கவிதைக்கு வந்தவர் யாரு அப்படின்னு தான் ஒரு கேள்வி. அவர்தான் ஈரோடு தமிழ் அன்பன் தான். இவர் கீழ்கண்டவர்ல யாருன்னு கேக்குறாங்க. தமிழக அரசினுடைய ஒன்று கலைமாமணி விருது பெற்றவர் இவரு. இந்த கலைமாமணி விருது பெற்ற இவருடைய நூல்கள் பாத்தீங்கன்னா முக்கியமா இந்தி, எப்படி இந்தி, உருது, அந்த மூன்று எழுத்துல வருது பாருங்க, உருது. அடுத்ததா ஆங்கிலத்திலும் சரி, மூன்று இங்க பாருங்க மலையாளம், எப்படி மலையாளத்திலும் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு கேக்குறாங்க. இவர் தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றவர், அதுவும் குறிப்பிட்டு சொல்றாங்க இந்த இடத்துல. யாருன்னு கேட்டா ஈரோடு தமிழன்பன். எப்படி நம்ம ஈரோடு தமிழன்பன் எங்க ஹிந்தி, உருது, ஆங்கிலம், மலையாளம் போன்ற மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்களாம் இவருடைய கவிதைகளை. அப்ப எவ்வளவு சிறப்பான கவிதைகளா இவருடைய நூல்கள் எவ்வளவு சிறப்பான நூல்களா இருக்கும்னு பாத்துக்கோங்க. Haiku, சென்ட்ரியோ, லிமரைக்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க பாருங்க. ஹைக்கூ, சென்ட்ரியோ, லிமரைக்கு, இந்த மாதிரி புதுசு புதுசான வடிவங்கள்ல கவிதை நூல்களை படிச்சது யாரு அப்படிதான் அந்த இடத்துல கேள்வி. புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை படைக்கும் ஆற்றல் யாருக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம ஈரோடு தமிழன்பன். அவர் தான் இந்த ஈரோடு தமிழன்பன். அவர் தான் சென்னிமலையில பிறந்தார் இல்லையா, ஈரோடு சென்னிமலை. அவருக்கு தான் இந்த ஹைக்கூ, சென்ட்ரியோ. அங்க பாருங்க, அதுக்காக தான் இந்த இடத்துல சொல்றேன் ஈரோடு சென்னிமலை அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, அங்க பாருங்க சென்ட்ரியோ வருதா? சரி, அவர் தான் ஹைக்கூ, சென்ட்ரியோ, லிமரைக்கு போன்ற புது புது வடிவங்களில் கவிதை நூல்கள் படைத்தவர் ஈரோடு தமிழன்பன். இவர் வந்து தமிழ்நாடு அரசினுடைய அறிவியல் தமிழ் மன்றம், எப்படி அறிவியல் தமிழ் மன்றத்தினுடைய, இது மிக முக்கியம், ஏன்னா தமிழில் அறிவியல் சம்பந்தமான செய்திகள் இருக்கு இல்லையா? பாருங்க, அறிவியல் தமிழ் மன்றத்தினுடைய உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறாரு. மிக முக்கியமான கேள்வி அது. அடுத்தது பாருங்க, சென்னை தொலைக்காட்சி நிலையத்துல இவரு செய்தி வாசிப்பாளராக, சென்னை செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி இருக்கிறாரு. யாருன்னா நம்ம ஈரோடு தமிழன்பன். இந்த ஈரோடு தமிழன்பன் தமிழ் மன்றத்தின், தமிழன்பன் ஒரு தமிழ் மன்றம், எப்படிப்பட்ட தமிழ் மன்றம்னா அறிவியல் தமிழ் மன்றத்தில் உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார். அதே போல ஈரோடு தமிழன்பன் தான் சென்னை தொலைக்காட்சி நிலையத்துல செய்தி வாசிப்பாளர் பணி செய்தார். நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் அப்படின்னு ஒரு நூல் கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே அவர் எழுதிய நூல்கள். அந்த நூல் ஆசிரியர் யாருன்னு பார்க்க போறோம். நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் ரெண்டாவதா எடுத்துக்கோங்க. சூரிய பிறை மூன்றாவதா, ஊமை வெயில். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எரித்த நெருப்பு, சூரிய பிறை, ஊமை வெயில், இந்த மாதிரிலாம் வருதா? நான்காவதா என்ன கொடுத்துருக்கோம்? நிலா வரும் நேரம். அடுத்ததா ஐந்தாவதா விடியல் விழுதுகள். இந்த நூல்கள் எல்லாம் யாருது அப்படின்னா இந்த மாதிரி சூரியனு, நிலா, விடியல் விழுது இப்பெல்லாம் வந்தா ஈரோடு. ஏன்னா விடியல் விழுதுகள் சொல்றோமா? ஈரோடு தமிழன்பனுக்கு வந்து விடிவெள்ளின்னு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? அவர் தான் வந்து இந்த விடியல் விழுதுகள் அப்படிங்கறதெல்லாம் நூலாக எழுதியிருக்கிறாரு, தெரிஞ்சுக்கோங்க. நூல்களின் ஆசிரியர் கேட்கிறாங்க. ஒண்ணு வந்து காலத்திற்கு ஒரு நாள் முந்தி அப்படின்னு ஒண்ணு. அடுத்தது தீவுகள் கரையேறுகின்றன. மூன்றாவதா நிலா வரும் நேரம். நான்காவதா திரும்பி வந்த தேர்வலம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது காலத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தீவுகள் கரையேறிச்சு, நிலா வர நேரத்துல திரும்பி வந்ததான் தேர்வலம். இதெல்லாம் யாருது அப்படின்னு கேட்டா ஈரோடு தமிழன்பன். அந்த அந்த ஈரோட்ல தான் அதை திரும்பி வந்தது, ஈரோட்ல தேர்வலம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, நிலா வர நேரத்துல ஈரோட்ல திரும்பி வந்துதான் தேர்வலம். எங்க வந்து தீவுகள் கரையேறுது அப்படின்னா ஈரோடுல பாத்தீங்கன்னா தீவுகள் கரையேறி இருக்குதுன்னு சொல்லி நான் வச்சுக்கலாம். இந்த காலத்திற்கு ஒரு நாள் முந்தி, காலத்திற்கு ஒரு நாள் முந்தி போயிருந்தா நம்ம ஈரோடுக்கு நம்ம போயிருக்கலாம்.
இப்ப நம்ம தமிழன் ஒருத்தர் வந்து முத முதல்ல சென்ட்ரியூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல் எழுதியிருக்காரு அப்படின்னா, சென்ட்ரியூ டைப்ல ஒரு நூல் எழுதியிருக்காருன்னா அவர் யாருன்னு பார்க்க போறோம். அந்த நூலின் பேர் என்னன்னு பார்க்க போறோம். ஒரு வண்டி சென்ட்ரியூ அப்படின்னு அந்த நூலுக்கு பேர் வச்சிருக்கிறாரு. ஒரு வண்டி ரோட்ல தானே ஓடும், அதை பாருங்க. ஈரோடு தமிழன்பன் தான் அந்த ஒரு வண்டி சென்ட்ரியூ அப்படிங்கிற நூலின் ஆசிரியர். இந்த இடத்துல ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஈரோடு தமிழன்பன் சென்னிமலையில பிறந்தவர்னு சொல்லியிருக்கோம். அங்க பாருங்க, அதனால சென்னிமலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப சென்ட்ரியோ, லிமெரிக்கோ, ஹைகோ போன்ற புது புது வடிவங்கள்ல இவரு நூல்கள் கவிதைகள் எழுதுவார்னு சொல்லி நம்ம தெரியும். அவரது தான் அந்த நூல், அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்ப தமிழின் முதல் சென்ட்ரியு நூல் யாரு? ஒரு வண்டி சென்ட்ரிங்கிறது நூல். யார் அதை எழுதுனானா ஈரோடு தமிழன்பன் தெரிஞ்சு போச்சு. இந்த ஈரோடு தமிழன்பனே சிலிர்ப்புகள் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. இந்த சிலிர்ப்புகள் சேர்த்து படிங்க, ஈரோடு தமிழன்பன் இம்பார்ட்டன்ட் தான். அதுவும் ஒரு பூ, அந்த பூ வந்து ஏன் மலருது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதே போல ஒரு குழந்தை வந்து எப்படி புன்னகை செய்யுது, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா? புரிஞ்சு கொள்ள முடியுமா? முடியாது இல்ல. அதை வந்து அகராதியும் தேவையில்லை. அப்படி புரிஞ்சுக்கணும்னா அகராதி தேவைப்படுவது இல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர்தான் யாருன்னா நம்ம ஈரோடு தமிழன்பன், விடிவெள்ளின்னு சொல்றோம் இல்லையா, ஈரோடு விடிவெள்ளி. அந்த ஜெகதீசன் என்ற இயற்பெயர் கொண்ட ஈரோடு தமிழன்பன் தான் ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதே இல்லை, அகராதிகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஈரோடு தமிழன்பன். சதை திரண்டு உன் வார்த்தைகளின் வீரம், எப்படி உன் வார்த்தைகளின் வீரம் கலகலத்து ஓடுகின்றது எங்கள் உள்ளங்களில் அப்படிங்கிறார். ஓடுகின்றது எங்கள் உள்ளங்களில். எங்க ஓடும் வண்டிகள்லாம்? எங்க ஓடும்? ரோட்ல தான் ஓடும். ஓடுகின்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா வண்டியெல்லாம். சரி, அந்த மாதிரி இந்த இடத்துல ஓடுகின்றது எங்கள் உள்ளங்களில். எது ஓடுது? சதை திரண்டு உன் வார்த்தைகளின் வீரம் கலகலத்து ஓடுகின்றது எங்கள் உள்ளங்களில் என்று சொன்னவர் ஈரோடு தமிழன்பன். கீழ்கண்டவர்கள் யாரை வந்து இந்த இதெல்லாம் குறிப்பிடுதுன்னு பார்ப்போம். இவர் வந்து ஒரு ஓவியரும் கூட, நாமக்கல் கவிஞரும் ஓவியர் தானே, தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து கீழ்கண்டவர்கள பார்ப்போம். ஓவியர், சொற்பொழிவாளர், சிறந்த சொற்பொழிவாளர், திறன் ஆய்வு செய்யறவர், கட்டுரை எழுதுறாரு, கட்டுரையாளர். அடுத்தது இவர் ஒரு திரைப்பட இயக்குனரும் பிளஸ் திரைப்பட பாடலாசிரியரும் சேர்த்துக்கணும் அது கூட. அடுத்தது சிறார் இலக்கிய படைப்பாளி, சிறுவர்களுக்கான இலக்கியத்தை படைக்கக்கூடியவர்னு சொல்றாங்க. வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர். அதே சமயம் இது ஒரு முக்கியமானது, மரபு கவிஞர், புதுக்கவிதை கவிஞர். ஏன்னா மரபு கவிதை புதுக்கவிதை ரெண்டு விஷயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா இவரு மிக முக்கியமான ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நாடகாசிரியர், புதின ஆசிரியர் என்று நம்ம சொல்றோம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட ஒரு மிக முக்கியமானவர் யார் தெரியுமா? அதனாலதான் இவர் வந்து விடி வெள்ளின்னு நம்ம சொல்றோம். அவர் தான் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனுக்கு தான் இவ்வளவு புகழ் இருக்கு.
பாரதிதாசனோடு 10 ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகளாம்? 10 ஆண்டுகள் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. மிக சிறப்பு. அடுத்தது கவின் குறுநூறு. கவின் குறுநூறு, ஐங்குறுநூறு கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன கவின் குறுநூறு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாவதா ஒண்ணு மதிப்பீடு அப்படின்னு ஒரு நூல் கொடுத்திருக்காங்க. இந்த மதிப்பீடுங்கிற நூல்லாம் யார் வந்து ஆசிரியர்னு கேக்குறாங்க. இதுல குறிப்பிட்டு சொன்னா பாரதிதாசனோடு 10 ஆண்டுகள் என்று எழுதினவரு ஈரோடு தமிழன்பன் தான் அப்படி எழுதியிருக்கிறாரு. கவின் குறுநூறு ஈரோடு தமிழன்பன் தான். மதிப்பீடு யாரை பத்தின மதிப்பீடு இங்க நம்ம எடுத்துக்கிறோம்னா ஈரோடு தமிழன்பன், ஈரோடு ஊர்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், மதிப்பீடு செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மதிப்பீடுங்கிற நூல் ஈரோடு தமிழன்பன் எழுதிய நூலாகும். நூல்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. கதவை தட்டிய பழைய காதலி அப்படின்னு எழுதியிருக்கிறாரு ஒரு நூல் ஒண்ணு. யாரு அப்படின்னு பார்க்கும்போது பார்ப்போம். அடுத்தது கணாக்கானும் வினாக்கலாம், கணாக்கானும் வினாக்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. அதுவும் ஒரு நூல். கண்ணுக்கு வெளியே சில கணாக்கள், இந்த மாதிரி கணாக்கள் கணாக்கள்னு வருது பாத்தீங்களா? இந்த கணாக்கள் கணாக்கள்னு வருது பாருங்க. சரி, இது வந்து ஈரோடு தமிழ் அன்பன் அவர்களது தான், பாத்துக்கோங்க. அதே போல கதவை தட்டிய பழைய காதலி அப்படிங்கிற நூல் யாருதுன்னா ஈரோடு தமிழ் அன்பன் தான் கதவை தட்டிய பழைய காதலிங்கிற நூலும். உன் வீட்டிற்கு நான் வந்திருந்தேன் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்த என் வீட்டிற்கு எதிரே ஒரு எருக்கஞ்செடி அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஓலைச்சுவடியும் குறுந்தகடும், எப்படி அந்த காலத்துல வந்து ஓலைச்சுவடியா இருந்தது, இப்ப எல்லாம் குறுந்தகடுல எல்லாமே அடங்கி போச்சு. இப்படிப்பட்ட நூல்கள் எழுதினது யாருன்னா ஈரோடு தமிழன்பன். இந்த ஈரோடு இப்ப ஓலைச்சுவடின்னு சொல்லும் போது ஈரோடு கொடுமுடிக்கிட்ட தான் போயிட்டு உவேசா தமிழ் தாத்தா என்ன பண்றாரு, அந்த ஓலைச்சுவடியில கலெக்ட் பண்ணாருன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஈரோடு தமிழன்பன் என்ன பண்ணிருக்காரு, ஓலைச்சுவடியும் குறுந்தகடும்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அதுபோல ஈரோடு அந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க, உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன், என் வீட்டிற்கு எதிரே ஒரு எருக்கஞ்செடி செடி, இது எல்லாமே ஈரோடு தமிழன்பன் அவருடைய நூல்கள் தான். நூல்கள் கொடுத்திருக்காங்க, ஆசிரியர் கேட்கிறாங்க. குடை ராட்டினம், என்னது குடை ராட்டினம் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இன்னொன்னு இவர் தான் வந்து வணக்கம் வள்ளுவா என்ற நூலும் இவர் தான் எழுதியிருக்கிறாரு. அந்த வணக்கம் வள்ளுவா எடுத்துக்கிட்டா 2004 இவருக்கு சாகித்ய அகாடமி விருதை பெற்று தந்ததுன்னு சொல்லலாம். அடுத்தது சொல்ல வந்தது, சொல்ல வந்தது. அடுத்தது ஓலைச்சுவடியும் குறுந்தகடும்னு சொல்லிட்டு ஒரு நூலு. இந்த மாதிரி நூல்கள் வந்து யார் எழுதுனான்னு கேட்டா ஆசிரியர் கேட்கிறாங்க, ஈரோடு தமிழன்பன். இந்த இடத்துல பாருங்க, ராட்டினம், குடை ராட்டினம் அப்படின்னு சொல்லும்போது ஈரோடு ராட்டினம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, வணக்கம் வள்ளுவா. எங்க நின்னு வணக்கம் சொல்றோம்? ஈரோட்டுல ரோட்டுல நின்னு நாலா பக்கமும் வணக்கம் சொல்றோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது என்னன்னா 1 2 3 4 இப்படி தசை சொல்றேன். என்னன்னா 2004ல அது சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சுன்னு சொல்லி சொல்றோம். அதுக்காக அப்படி சொல்றேன். சரி, அடுத்தது சொல்ல வந்தது என்னவோ ரோட்டுல நின்னு சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்தது அது வந்து ஈரோடு தமிழன்பன் தான். இந்த ஓலைச்சுவடியும் குறுந்தகடும் அப்படிங்கிறதும் ஈரோடு தமிழன்பன் எழுதிய நூல் தான்.